Vaniyambadi அருகே பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலையின் குறுக்கே லாரியை நிறுத்தி மதுபோதையில் லாரி ஓட்டுநர் அளப்பறையில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து விவரிக்கின்றது இந்த செய்தி தொகுப்பு.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பெருமாள்பேட்டை அருகே பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்கள் செல்ல முடியாமல் ஸ்தம்பித்து நின்றன. நீண்ட நேரம் வாகனங்கள் அணிவகுத்து நின்றதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதி அடைந்தனர். மக்கள் சாலை மறியல், போராட்டம் என எதுவும் இல்லாத நிலையில் எதற்காக போக்குவரத்து நெருக்கடி என்று உள்ளே சென்று பார்த்தபோது நெடுஞ்சாலையின் குறுக்கே ஈச்சர் லாரி ஒன்று போக்குவரத்திற்கு இடையூறாக நின்று கொண்டிருந்தது. லாரி ஓட்டுநரிடம் லாரியை எடுக்கும்படி சக வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் கேட்டுக்கொண்டனர். ஆனால் லாரியின் ஓட்டுநர் எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் இருந்துள்ளார். இதனால் சக வாகன ஓட்டிகள் லாரியில் இருந்து ஓட்டுநரை கீழே இறக்கி லாரியை எடுக்க முயன்றனர். அப்போது மிதமிஞ்சிய போதையில் இருந்த ஓட்டுநர் லாரியை எடுக்க விடாமல் வாகன ஓட்டிகளிடம் ரகளையில் ஈடுபட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த வாகன ஓட்டிகள் லாரி ஓட்டுநரின் கன்னத்தில் பலார் என அறைவிட்டு அங்கிருந்து அவரை சாலையோரமாக அழைத்து சென்றுள்ளனர். மேலும் சாலையின் நடுவில் நின்ற லாரியை அப்புறப்படுத்தினர்.
அடிக்காதீங்க, போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணலாம். போலீஸ் வர சொல்ல இரு.
வாகன போக்குவரத்து சரி செய்யப்பட்டதால் வாகனங்கள் சிரமமின்றி சென்றன. இந்த சம்பவத்தால் பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் அரை மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வாணியம்பாடி போலீசார் ஓட்டுநரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். மதுபோதையில் இருந்த ஓட்டுநர் கலவை பகுதியைச் சேர்ந்த தங்கராஜ் என்பது தெரியவந்தது. இதையடுத்து குடிபோதையில் வாகனத்தை இயக்கி போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுத்தியது தொடர்பாக தங்கராஜ் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.